வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பை மட்டும்தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பன்னாட்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் காரோடைய பேரிங் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 200 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறதுனால வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், அசம்பிளி, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் டேரெக்டாக இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மஹேந்திரா வேர்ல்டு சிட்டிக்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன படித்தவங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ அண்டு பிஇ கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 27 வயசுக்குள்ள இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா 15,595 ரூபா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். பிஇ கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா 17,597 ரூபா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் வந்து என்னென்ன கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, இயர்லி போனஸ், ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் அட்டனன்ஸ் போனஸ், இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் என்ன ரோல் எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கம்பெனி ட்ரைனர் ரோலில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு, தாம்பரம், திருக்குழுக்குன்றம், மதுராந்தகம் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு இமிடியேட்டாக நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலையை பற்றவரை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.